வணக்கம், நான் தான் சௌமியா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப vlog உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Really sorry. So நிறைய பேர் வந்து மெசேஜஸ் கொடுத்துருந்தீங்க. பொறுமையாக கேட்டு கோவம் வர அளவுக்கு நான் வந்து ஆக்கி விட்டுட்டேன். ஸோ வீடெலாம் ஷிஃப்ட் பண்ணதுனால என்னால் ப்ராப்பராக வீடியோ கொடுக்க முடியல. அதுதான் மெயின் ரீசன். இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை. ஸோ அதெல்லாமே ஒரு ஒரு ரீசனாக இருந்துச்சு. ஸோ இனிமேல் வந்து ரீசன் சொல்லாமல் வீடியோ வந்து கொடுத்துட்றேன். கடைசியாக வந்து திருவிழா vlog-ஓட தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். தேர் திருவிழாக்கு முன்னாடி நாள் வரைக்கும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி தேர் திருவிழா தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற வீராம்பட்டினம் ஒரு வில்லேஜ் தான். ஸோ அந்த வில்லேஜில் நடக்கிற ஒரு பெரிய திருவிழா. ஸோ எங்கள் திருவிழா ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த ஒரு மாதத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அது என்ன பண்ணுறோன்னு தெரியாது, ஆனால் திருவிழா வருதுன்ற அந்த ஹாப்பினஸ் வந்து அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ திருவிழாலாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் நான் உங்ககிட்ட திருவிழா vlog share பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஆடி மொத வெள்ளியிலேருந்து அஞ்சாவது வெள்ளியில் தான் தேர் வந்து ஓடும். ஸோ அது வந்து சில மாதம் வந்து ஆவணியில் ஓட ஆரம்பிக்கும். ஏன்னா 4 வாரம் போனாலே ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் மொத வெள்ளியில் இருந்து மூணாம் வெள்ளி நாலாம் வெள்ளியிலேருந்து ஊர் ஃபுல்லாக திருவிழா அந்த வைப் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இன்றைக்கி அஞ்சாவது வெள்ளி, 6 வெள்ளி வரைக்கும் எங்கள் ஊரில் திருவிழா இருக்குது. அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா முத்து பல்லாக்கு. ஸோ அப்படி தான் நடக்கும் தேர், அதுக்கப்புறம் தெப்பல், 2 திருவிழாவும் இன்றைக்கி நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தேர் கரெக்டாக காலையில் 9 மணிக்கு 9 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ சிஎம்மும் அதுக்கப்புறம் கவர்னரும் வந்து தான் தேரோட வடம் பிடிச்சி இழுப்பாங்க. அதுக்கப்புறம் தேர் ஓட ஆரம்பிக்கும். 10:30 மணிக்குள்ளே தேர் போய் எடுத்த இடத்துல நிறுத்திடணும். 10:30 12 ராகுகாலம் ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே போயிடும். வருஷம் வருஷம் கரெக்டாக அந்த டைம் வந்து போயிடுவாங்க. முன்னாடிலாம் சொல்லுவாங்க, தேர் வடம் பிடிக்கிறதுக்கு மணக்குள விநாயகர் கோவிலில் இருந்து யானை வரும், யானை வந்து தான் வடம் பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாலாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, தேருக்கு முன்னாடி யானைலாம் வரும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ லக்ஷ்மி யானையும் இல்லை, சிஎம்மும் அதுக்கப்புறம் கவர்னரும் வந்து தான் வடம் பிடிச்சி இழுப்பாங்க. ஸோ எல்லா பொலிட்டிக்கல் அஃபிஷியல்ஸ் எல்லாருமே அங்கே இருப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு நிறைய ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. நான் அதெல்லாம் ஷார்ட்ஸில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ தேர் வந்து வீடை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் தேர் நிற்கிற இடத்த வந்து பார்க்கறதுக்கு வருவோம். ஸோ அங்கே வந்து நிற்கும் போது ஸோ எல்லாரும் கிளாப் பண்ணுறது, அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த திருவிழா நடக்கும் அந்த இடத்துல வந்து ஏறி நிற்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இப்படி தான் வந்து அன்னைக்கு டே ஃபுல்லாக எங்களுக்கு போச்சு. ஒரு நாள் அந்த தேர் வந்து நின்னதுக்கப்புறமா எங்கள் ஸ்ட்ரீட் எல்லாமே அமைதியாகிடும். இந்த நடுவில் இருக்க ஸ்ட்ரீட் மட்டும் நிறைய கடைலாம் இருக்கும். ஸோ திருவிழானா உங்களுக்கு தெரியும்ல, ஸோ எல்லா கடையும் இருக்கும் அந்த மாதிரி தான். அதே மாதிரி நான் அந்த முருகர் வச்சுருக்க அந்த உட்டன் ஸ்டாண்ட் எங்கே வாங்குனீங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு திருவிழாவில் தான் நான் வாங்கினேன். ஸோ அவங்களையும் நான் இந்த திருவிழாவில் கூட தேடி பார்த்தேன், பட் ஆனால் அவங்க கிடைக்கவே இல்லை. அந்த மாதிரி நிறையா ரிலேட்டடான ஸ்டாண்ட் எல்லாமே நான் சண்டே மார்க்கெட்டில் பார்த்தேன். அந்த vlog நான் அடுத்த vlogல ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தேர் கரெக்டாக போய் நின்னதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு ஈவினிங் போல் நம்ம வந்து போகலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி டே வந்து போயிடுச்சு. ஏன்னா செம்ம வெயிலுங்க, காலை ஃபுல்லாக செம்ம வெயில் இருந்தது. ஈவினிங் போல் மழை பெய்ய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டும் அவங்க பாட்டியும் வந்திருந்தாங்க. ஸோ கோவிலுக்கு போகணுமா அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அன்றைக்கி வந்து கோவிலுக்குள்ளாரெலாம் போக முடியாது, அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஸோ சும்மா அவங்க உள்ளார போய் காட்டிட்டு அதுக்கப்புறமா தேர் நிற்கிற இடத்துல தான் சாமி இருக்கும், வாங்க அங்கே போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். கரெக்டாக ஒரு 2 மணி. ஆனால் செம்ம வெயிலுங்க. ஆனால் கூட்டம் வந்து அந்த அப்போ அவ்வளோ க்ரௌட் இல்லை, ஈவினிங் போல் தான் செம்ம க்ரௌடு வர ஆரம்பிச்சுது. சரி சும்மா அவங்கள பீச் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு நான் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ வந்து பசங்க யாரும் வரலை, பாப்பாவையும் நான் வீட்டில் தான் விட்டுட்டு வந்திருந்தேன். சரி ஓகே சும்மா ஒரு ரவுண்ட் மட்டும் போயிட்டு வந்துடலாம், ஈவினிங் போல் இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு போயிடலான் தான் வந்திருந்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வரலான்னு கிளம்பியாச்சு. அப்புறம் இது வந்து நெக்ஸ்ட் டே கொடி ஏற்றுவாங்கல்ல திருவிழாக்கு முன்னாடி, சனிக்கிழமை கொடி அவுப்பாங்க. அன்னைக்கு தான் வந்து மஞ்சள் நீராட்டு, தெப்பல் திருவிழா அதெல்லாமே நடக்கும். ஸோ தன்யாக்கு விவரம் தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட்டு மஞ்சள் நீராட்டு விழா. அதே போல் கரெக்டாக என் தம்பியும் ஊர்லேருந்து வந்திருந்தான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளாட்றதுக்கு கரெக்டாக இருந்தது. அக்கா பசங்க, மாமா அவங்க மேலெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி விளாடுவாங்கல்ல. ஸோ ப்ராப்பராக ஒரு வில்லேஜில் விளாட்ற விளாட்டு தான் இது. ஸோ இதெல்லாமே நடக்கும். ஸோ கரெக்டாக வந்து என் தம்பியும் இருந்ததுனால 2 பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக கலர் பவுடர் தலையில் இருந்து முகம், கண் எல்லாத்துலேயும் கொட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவளை நல்லா குளிப்பாட்டி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக்கி விட்டுட்டேன். ஸோ தலையில் கொட்டை விட்டது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்யாக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறேன். அதுவும் அடுத்த விளாகில் நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மொட்டை அடித்து இப்போ வந்து அவங்களுக்கு முடியே வளர்ந்துருச்சு, ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. அன்னைக்கு வந்து ஒரு ஈவினிங் ஒரு 4 o'clock போல் கொடியை வந்து அவுத்துருவாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இன்றைக்கி வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்து போவாங்க. ஸோ அதுதான் வந்து கதை, அந்த எப்படி சொல்கிறது, அந்த மெத்தட் வைஸ் அதுதான். ஸோ ஊர்வலமாக வந்துட்டு வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை வந்து தெப்பலில் அவங்க வந்து மாமியார் வீட்டுக்கு போவாங்க. ஒரு வாரம் தான் மாமியார் வீட்டில் இருப்பாங்க. திரும்ப பல்லாக்கில் அவங்க திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ வருஷம் வருஷம் இந்த ரொட்டீன் தான் நடக்கும். ஸோ மாமியார் வீட்டுக்கு போகிறப்ப அவங்க எப்படி போகிறாங்கன்னு உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ தெப்பல் அன்னைக்கு தான் வந்து நைட்டு தனியாக கூட்டிகிட்டு விளாட, அதாவது இது திருவிழா பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ ராட்டினம்லாம் ஏறிட்டு ராட்டினம் விளாடிட்டு ஸோ கொஞ்ச நேரம் அங்கே பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ரொட்டீன் ஃபுல்லாக அப்படி தான் போச்சு. ஸோ திருவிழானா ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது நமக்கு அந்த ராட்டினம். அதுக்கப்புறம் எனக்கு மோஸ்ட் ஆஃப் அந்த கடைலாம் வளையல், மணி, கம்மல் அதெல்லாம் அப்போல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து தன்யாவுக்கு தான் எல்லாமே வாங்குறதுனால அது நமக்கு அது பெருசாக தெரியறதில்ல. மேக்ஸிமம் நான் வந்து உப்பு ஜாடி, அந்த ஜாடிலாம் பார்ப்பேன். ஸோ ஏதாவது புதுசாக ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு தான் தேடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் சில பொருள்லாம் வாங்கினேன். ஸோ அதெல்லாமே நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ தன்யா மட்டும் ராட்டினம் ஏற்றி விளாடிட்டு, நான் பெரிய ராட்டினம் மட்டும் ஒன்றே ஒன்று விளாடிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ போடாததுனால சில பேருக்கு சில டவுட்ஸ்லாம் வந்துருந்தது, அதையும் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். நான் வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன், கையில் நிறைய வளையல் போட்டு போட்டிருந்தேன். ஸோ எல்லாருமே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. ஸோ அப்படிலாம் எதுவும் இல்லை. ஸோ இருந்தால் கண்டிப்பாக நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த அன்றைக்கி வளையல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால தான் சும்மா அந்த கண்ணாடி வளையல் வாங்கி போட்டிருந்தேன். ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ திருவிழா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கு அடுத்த vlog வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்க்கெட் vlog கேட்டிருந்தீங்க, அதுவும் அண்ட் புது வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஸோ வீடு எப்படி இருக்குன்றதை சும்மா உங்கள்கிட்ட கிளான்ஸாக காட்டிக்கிறேன். ஹோம் டூர்லாம் கிடையாது, சும்மா வீடு மாற்றிருக்கேன் அதனால். ஸோ வீடெலாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஹோம் டூர்லாம் உங்ககிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் தன்யாவும் எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு கீர்த்தனா அம்மா எல்லோரும் அங்கே வந்திருந்தாங்க. சரி, அப்படியே ஒரு கேங்காக ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே சும்மா சின்ன சின்ன விளையாட்டுலாம் இருக்கும்ல, அது எல்லாமே விளையாடியாச்சு. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கப்புலாம் வின் பண்ணோம். அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இந்த பால்ஸ்லாம் போட்டு மொத்தமாக கவுண்ட் பண்ணி நமக்கு வந்து டிவி பொம்மைலாம் கொடுப்பாங்க. அதில் நாங்கள் வந்து கப்பு, அதாவது குளிக்கிற மக் இருக்குல்ல, ஸோ அது, அதுக்கப்புறம் வெங்காயம் போடுற கூடை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ஜெயிச்சு வாங்கினோம். ஸோ அவ்வளோதான், இவ்வளோதான் இன்றைக்கான vlog அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ பிடிக்கலன்னா விட்டுருங்க, எதுவும் பண்ணிடாதீங்க. அண்ட் இது வந்து அன்றைக்கி நைட்டு, ஸோ அவங்க வந்து தெப்பலில் அவங்க மாமியார் வீட்டுக்கு போவாங்க. ஸோ சாமியாக இருந்தாலுமே சரி, தெப்பலில் மாமியார் வீட்டுக்கு போகிறப்ப அவங்க பார்த்திங்கன்னா படுத்துக்கிட்டு கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு, அதாவது இந்த மோகட்டையில் கை வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சோகமாக படுத்துக்கிட்டு தான் மாமியார் வீட்டுக்கு போவாங்க. அதான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சாமியாக இருந்தாலும் மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்கு அழுதுகிட்டே தான் போகிறாங்க அப்படின்ட்டு. ஒரு வாரம் தான் அவங்க வீட்டில் இருப்பாங்க. திரும்ப முத்து பல்லாக்குல திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் எங்கள் ஊர் திருவிழாவோட முழு ப்ராசஸ். ஸோ நெக்ஸ்ட் முத்து பல்லாக்கு வந்து ஷார்ட்டாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். So and then so take care and சேஃபாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அண்ட் then so நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். And then take care and சேஃபாக இருங்க. பாய்.